ஒரு பெரிய யுத்த சூழ்நிலைக்குள்ளே நிறைய கஷ்டங்களை அனுபவித்து இங்கேருந்து இடம்பெயர்ந்து போய் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களாக இருந்து ஒரு அந்த சிறு வயது காலத்தில் இருந்தே வந்து இந்த அநீதிகளுக்கு எதிராக ஒரு குரல் எழுப்ப வேணும், இதை பற்றி எழுதணும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தோடு இருந்த ஒரு குழந்தை மெது மெதுவாக வளர்ந்து வளர்ந்து அதுக்கான ஆயுதம் என்ன, எங்களோட கஷ்டங்களையோ எங்களோட வலிகளையோ அநீதிகளையோ இந்த அரசியலையோ பேசுகிறதுக்கான வழிகள் என்ன இருக்குண்டு, இந்த வலிகள் வேதனைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த அநீதிகள் எல்லாத்தையுமே நான் சொல்லணும் இந்த சமூகத்துக்கு. என்னால் எப்போ முடியுமோ அப்போ நான் சொல்லணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோடு நான் இந்த மண்ணில் இருந்து துரத்தப்பட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். வணக்கம், நான் நவயுகா குகராஜா, பொம்மை திரைப்படத்தின் இயக்குனர். பொம்மை திரைப்படம் இப்போ வந்து இலங்கை முழுவதும் வந்து பல திரையரங்குகளில் வெளியாகி கொண்டு இருக்குது. நிறைய வரவேற்பை பெற்று கொண்டிருக்குது. நிறைய நல்ல விடயங்களை வந்து இந்த படம் செய்து கொண்டிருக்குது. அந்த நேரத்தில் வந்து நான் உங்கள் எல்லாரையுமே இந்த ப்ரெஸ் மீட் வழியாக சந்திக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், இந்த படைப்பு என்ன, ஏன் இந்த படைப்பு, எதற்காக அப்படின்றதுக்கான ஒரு சிறு விளக்கம் ஒன்று கொடுக்கறதுக்கு தான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் இந்த வடமாகாணத்தில் பிறந்து வசாவிளானில் பிறந்து ஒரு பெரிய யுத்த சூழ்நிலைக்குள்ளே நிறைய கஷ்டங்களை அனுபவித்து இங்கேருந்து இடம்பெயர்ந்து போய் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களாக இருந்து ஒரு அந்த சிறு வயது காலத்தில் இருந்தே வந்து இந்த அநீதிகளுக்கு எதிராக ஒரு குரல் எழுப்ப வேணும், இதை பற்றி எழுதணும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தோடு இருந்த ஒரு குழந்தை மெது மெதுவாக வளர்ந்து வளர்ந்து அதுக்கான ஆயுதம் என்ன, எங்களோட கஷ்டங்களையோ எங்களோட வலிகளையோ அநீதிகளையோ இந்த அரசியலையோ பேசுகிறதுக்கான வழிகள் என்ன இருக்குண்டு தேடி அதை கற்று ஒரு சினிமாவோட நான் உங்களுக்கு முன்னால் வந்திருக்கிறேன். நான் இந்த ஊரில் இருந்து பிறந்து இந்த ஊரில் நிறைய இழப்புகளை சந்தித்து 1987ஆம் ஆண்டு எனது தந்தை VM Gugaraja யுத்தத்தால் இறந்து போகிறாரு, கொல்லப்படுகிறாரு. என் குடும்பத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய ஒரு 10க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளை சந்தித்த பிறகு இந்த வலிகள் வேதனைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த அநீதிகள் எல்லாத்தையுமே நான் சொல்லணும் இந்த சமூகத்துக்கு. என்னால் எப்போ முடியுமோ அப்போ நான் சொல்லணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோடு நான் இந்த மண்ணில் இருந்து துரத்தப்பட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி அந்த ஒவ்வொரு கதைகளையும் கோர்த்து நான் ஒரு திரைப்படமாக வந்து உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன், மக்களுக்கு முன்னால், இந்த ஊடகங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இது ஒரு மிக பெரும் பயணம்.
அப்பா VM குகராஜாவை பற்றி நான் கொஞ்சம் சொல்கிறேன். அவர் ஒரு மக்கள் கலைஞர் என்று கொண்டாடப்பட்டவர். மக்களுக்காக நிறைய வேலைகளை செய்தவர். கசிப்பொழிப்பு சம்பந்தமான அந்த 70-80களில் நாடகங்களையும் மக்களை சரியான வழிக்கு திருப்புறதுக்கான நிறைய வேலைகளையும் செய்த ஒரு கலைஞர். தேசிய விருது வென்றவர். மனிதனும் மிருகமும் என்ற ஸ்கிரிப்டுக்கு தேசிய விருது அவர் வென்றிருக்கிறார். அதே மாதிரி அரங்கம் அப்படி என்ற சஞ்சிகை முதலாவது நாடக சஞ்சிகையின் ஆசிரியர் அப்பா. அதே மாதிரி தியாகங்கள், கதை தான் என்ற 2 திரைப்படங்களை அந்த காலத்தில் அப்பா எடுத்திருக்கிறார். துரதிர்ஷ்டவசமாக வந்து அவரை நாங்கள் இழந்து போகிறோம். அப்போ அந்த அநீதி அவர் விட்டு போனதை வந்து கொண்டு போகணும் அப்படின்றத ஒரு மகளாக நான் இந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த உணர்வுகள் உங்களுக்கு விளங்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த கதைகளை நான் ஏன் சொல்கிறேன், ஏன் நாங்கள் இதை சொல்லணும்? இப்படிப்பட்ட நிறைய குழந்தைகளுக்கு இந்த மண்ணில் நிறைய அநீதிகள் நடந்திருக்கு. இந்த கதைகள் சொல்லப்படுகிற போது நாங்கள் வந்து அதை ரீக்ரியேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ஒரு நாங்கள் காண்ற விஷயத்தில எங்களுக்கான நீதியை வந்து நாங்கள் ஒரு கலையாக மாற்றுற போது அது எங்களை குணமாக்கும், இந்த சமூகத்துக்கான ஒரு அரசியலாக இருக்கும், ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் தான் இந்த பொம்மை திரைப்படம் உங்களுக்கு முன்னால் வருது. நான் இத்தனை இழப்புகளையும் சந்தித்து இத்தனை கஷ்டமான ஒரு கடந்த காலத்துக்குள்ளே இருந்து வாரணுன்றதுக்காக நான் உங்களை இந்த படத்தை பார்க்க சொல்லி கேட்கல. இந்த படம் நல்லா இருக்குது. இந்த படத்தை பார்க்குற எல்லாருமே வந்து நிறைய சிந்திக்கிறாங்க. இந்த படம் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு திரை அனுபவத்தை கொடுத்துருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதுக்கு முதலாவதாக வந்து இந்த படத்துக்கான தயாரிப்பாளர்கள் எனக்கு நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நான் எனக்கு இப்படி ஒரு படம் இருக்குது, இப்படி ஒரு கதை இருக்குது, ஒரு பெண் இயக்குனராக நான் பெண் ஆணுண்டு ஒரு பிரிவாக நான் பார்க்கல, எல்லாருமே ஒரு கஷ்டப்பட்டு தான் இங்கே கலைகளை வளர்த்து கொண்டிருக்கிறாங்க, சினிமாவை வளர்த்து கொண்டிருக்கிறாங்க நிறைய பிரயத்தனங்களோட. அதே மாதிரி நானும் அந்த பயணத்தில் ஒருத்தியாக நான் பயணித்து கொண்டிருக்கிறேன். நான் கேட்டப்போ IBC Tamil நிறுவனம் அதுக்கு இந்த படத்தை நான் செய்கிறேன், எங்களோட வழிகளை பேசுகிற ஒரு நல்ல படமாக இருக்குன்ற காரணத்தினால் அவங்க இதை ஏற்றுக்கொண்டாங்க. அப்படி இந்த படம் வெளியில் வந்திருக்குது. உண்மையாக சொல்ல போனால் இந்த படத்தை பற்றி திரைக்கதையில் அவ்வளவு அருமையாக இருக்குது, எங்கேயுமே எங்களுக்கு போர் அடிக்கலை அப்படின்னு சொன்னதுகளும், மற்றது வந்து இந்த படம் வந்து ஒரு பவர்ஃபுல், ஒரு பயங்கரமான ஒரு பலமான ஒரு அரசியலை பேசுது அப்படின்னு சொன்னதும், ஆக்கிரமிப்பு சம்பந்தமான ஒரு நில அரசியலை படம் பேசுது அப்படின்னு சொன்னதும், அப்படி நிறைய கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் சிறப்பு காட்சிகள், சிறப்பு திரையிடல்கள் நாங்கள் செய்திருந்தோம். எல்லாத்துலேயுமே அவ்வளவு ஒரு ஆனந்த கண்ணீரும் அப்படியானதுகளையும் தான் நான் பார்த்துருந்தேன். நான் இதை ஏன் இப்படியெல்லாம் இந்த படத்துக்கான வரவேற்பு இருக்கும் போது மக்கள் வந்து இதை பார்க்கணும், மக்களுக்கான படம். இங்கே எல்லாருமே வந்து இப்படியான காலகட்டங்களை தாண்டி, இப்படியான கஷ்டங்களை தாண்டி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்போ ஒரு கலை வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால், கலை வந்து எங்களை குணப்படுத்தும். நாங்களும் திரையில வந்து ஒரு ஒரு ஹீரோவா ஒரு ஹீரோயினா எங்களோட கதைகளும் பேசப்படுது. நாங்கள் திரையில் இருக்கிறோம்ன்றது வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்குமான அங்கீகாரமாக இருக்கும். நிச்சயமாக வந்து கலைகள் வந்து மாறுதலை ஏற்படுத்தும் மனதில் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். குணமாக்கும் ஆற்றல் கலைக்கு இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது புதுசானது ஒன்றும் இல்லை. அப்போ இந்த கலைகள்னால மக்களை ஆற்றுப்படுத்துறதுமே அவங்களுக்கான அந்த மனநிலைக்கான அந்த அந்த ஒரு உதவியை செய்கிறதுமே கலைகளால் செய்யப்படலை. மெது மெதுவாக ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக செய்யப்பட்டு கொண்டிருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ அப்படியான ஒரு நேரத்தில் வந்து ஒரு படைப்பு வருகிற போது நான் உங்கள் எல்லார்ட்டையுமே என்ன ஒரு தங்கையாக நினச்சி, என்னை ஒரு சகோதரியாக நினச்சி, உங்களோட வீட்டு பிள்ளையாக நினச்சி நீங்கள் வந்து இந்த படத்துக்கான உங்களோட முழு ஆதரவையும் கொடுக்கணும். நீங்கள் திரையரங்குகளில் படம் வெளியாகுது, ராஜா தியேட்டரில் இருக்குது, ரீகல் தியேட்டரில் இருக்குது, யாழ்ப்பாணத்தில். படத்தை போயிட்டு பாருங்கள். படத்தில் உங்களுக்கான விமர்சனங்களை எனக்கு சொல்லுங்கள். அது எங்களை வளர்க்குறதுக்கான ஒரு மிகப்பெரிய விடயமாக இருக்கும். நான் உங்களோட கதைகளை நீங்கள் சொல்கிறத கேட்க விரும்புகிறேன். ஸோ இந்த படம் வந்து தியேட்டர்ஸில் இருக்குது, கட்டாயமாக இந்த படத்தை போய் பாருங்கள். இந்த ஊடகங்களும் நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் இந்த படத்தை தொடங்கின நாளில் இருந்து எல்லாருமே வந்து அவங்களா இதை தாங்கோ, நாங்கள் போடுறோம் ட்ரெய்லரை தாங்கோ, நீங்கள் என்ன ஒரு இன்டர்வியூ தாங்கோ இப்படின்ட்டு என்னட்ட நிறைய விஷயங்களை வந்து கேட்டு அவங்களா முன்னுக்கு வந்து இதை செய்து தராங்க. யாழ்ப்பாணத்து கலைஞர்கள் அனைவருமே யாழ்ப்பாணத்து கலைஞர்கள் பயங்கரமாக இதில் நடிச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு திறமைகள் எங்கே இருந்தது இவ்வளோ நாளும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அவ்வளவு நல்லா செய்திருக்கிறாங்க. ஸோ கட்டாயமாக படத்தை போயிட்டு பாருங்கள். படம் சொல்கிற அரசியலை பற்றி நாங்கள் பேசுவோம். இந்த படத்தை பற்றி நாங்கள் பேச வேண்டி இருக்குது. ஒரு பெண் இயக்குனராக நான் இந்த இடத்துல உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறேன். அதுவே இந்த மண்ணோட வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பு அளித்த இந்த அமைப்புக்கும் எனக்கு எனது நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்த தயாரிப்பாளர்களுக்கும் என்னோட நடித்த சக கலைஞர்கள் அனைவருக்குமே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிரபஞ்சம் நல்ல விடயங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நவயுகா குகராஜா. நன்றி, வணக்கம்.